அன்பான பிக்ஷன் நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த சீரீஸ்ல இன்று நாம் பார்க்க இருக்கும் வீடு மீன வீடு. அதாவது மீன லக்னத்தில் அல்லது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம வந்து மேஷம் முதல் ஆஹ் கும்பம் வரை உள்ள பதினோரு வீட்டுக்கான லக்னம் ராசியில் பிறந்தவர்களுக்கான sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பார்த்து விட்டோம். அதோடைய வீடியோ வந்து நம்ம பிளேலிஸ்ட்ல இருக்கும். நீங்கள் அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் இப்போ வந்து லாஸ்ட் வீடான மீனம். இந்த மீன வீட்டுக்காரங்க தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ரொம்ப நாளாக. அந்த மீன வீடு, மீன லக்னம் அல்லது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இதுவரை Subscribe பண்ணலாம், Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ப்ராப்பராக அந்த வீடியோ வந்து சேரும். சரிங்களா? அதே போல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய WhatsApp contact number இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் எப்போ கான்டாக்ட் பண்ணாலும் இமீடியட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம் வாட்ஸ்அப்பில். உங்களோட டவுட் கிளாரிஃபிகேஷன், சிம்பிள் டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுக்கலாம். இல்லை பர்சனல் சஜஷன், பர்சனல் அட்வைஸ், உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோ போகலாம். சரி, சனி பெயர்ச்சி, அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாவே பார்த்தீங்கன்னா கும்ப வீட்டில் வந்து சனி பகவான் அமர்ந்திருந்தார். கரெக்டுங்களா? அதுவும் அந்த திரிகோணஸ்தானம், அவருடைய மூல திரிகோணஸ்தானம் அந்த வீடு தான். அந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருந்து எல்லா ராசியும் வந்து நிறைய பிரச்சனைகளை, நல்ல நிறைய நல்லது நடந்துச்சு, நல்ல கெடுதல் நடந்துச்சு. இதெல்லாம் வந்து நிறைய சேஞ்சஸ் இந்த வேர்ல்டில் நிறைய சேஞ்சஸ்லாம் நடந்துச்சு. ரஷ்யா உக்ரைன் வாரு இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இஸ்ரேல் பாலஸ்தீன் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டும் காரணம் இல்லை, இந்த கிரக நிலைகள் அங்கே இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா?
அதே போல் இந்த மாதிரி போர்கள் ஒரு பக்கம் நடக்குது, ஒரு பக்கம் வளர்ச்சிகள் இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய வல்லரசான நாடுகள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாடுகிட்டெல்லாம் தலையிட்டு அவங்களுடைய அடுத்த நாட்டில் பஞ்சாயத்து பண்ண போய் தர்ம அடி வாங்குறதும் நம்ம பார்க்குறோம். அதே டைமில் இந்தியா பார்த்தீங்கன்னா சைனா, ரஷ்யா, அமெரிக்கா இவங்களுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வல்லரசாக மாறிக்கொண்டிருப்பதை நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. ஸோ ஒரு மிகப்பெரிய நாடு மேலே இருக்கவங்க கீழே இருக்கவங்க போகிறதும், கீழே இருக்கவங்க மேலே போகிறதும், இந்த அப்நார்மல் சேஞ்சஸ்லாம், பிஹேவியர்லாம், அந்த போர், இதை கலகம் இதெல்லாம் நடக்கிறதில்ல, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி வந்து மூல திரிகோண ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி செய்கிறப்ப அவருக்கு எது நியாயம் தர்மம்னு படுதோ அதை செய்து முடிப்பார் அப்படின்றத நம்ம வந்து இந்த ரெண்டரை வருஷத்தில் புரிஞ்சுக்கிட்டோம். அது இதே உலகத்தில் இருக்க மக்கள், நாடு சம்பந்தப்பட்ட அனைவரும் தான் வந்து இந்த விஷயத்தால் வந்து சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதே போல தான் பதினோரு பன்னிரெண்டு ராசிகள், கரெக்டுங்களா? நான் மீனத்தை விட்டுட்டு பதினோரு ராசி சொல்கிறேன், மீனத்தை சேர்த்து பன்னிரெண்டு ராசி. இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குள்ள தான் எல்லா மக்களுமே இருப்பாங்க, லக்னத்தில் இருப்பாங்க, ராசியில் இருப்பாங்க. அப்போது உங்களுக்கு மட்டும் விதிவிலக்கா என்ன? உங்களுக்கும் நடக்கும், சிறிது அல்லது பெரிது. எது நடக்க போகுது? நல்லதா கெடுதலா? நம்மளை பொறுத்தவரைக்கும் கெடுதல் நடக்கும்னா சிறிதளவு நடக்கணும், பெரிதளவு நடக்கணும்னா நல்லது நடக்கணும். இதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பு, சரிங்களா? அப்படி இருக்கப்ப இந்த மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பலன்கள், அதாவது மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு திருநள்ளாறில் நடக்கப் போகிறது. அந்த பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை சனி பகவான் வாரி வழங்கப் போகிறார் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டரை வருஷம் படாத பாடு பட்டிருப்பவர்கள் மீன லக்னத்தை சார்ந்தவர்கள், மீன ராசியில் சார்ந்தவர்கள். மீன ராசி மட்டும் இல்ல, மீன ராசியை விட மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப பாதிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும் கடந்த இரண்டரை வருஷம். லக்னம், ஓகேங்களா, மீன லக்னம். அது மட்டும் இல்லாமல் தசாபுக்தி நல்லா இருந்தால் கூட சில பிரச்சனைகளை அனுபவித்திருப்பார்கள். கடன், ஓகேங்களா, சில பேருக்கு பணம் கொடுத்தா வந்திருக்காது. அயல் நாட்டில் போனவங்களுக்கு பிரச்சனைகள், இந்த மாதிரி அயல் நாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வெளி அதாவது வந்து அதர் பீப்புளுக்கு நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்களே, உங்கள் அதாவது வந்து அந்நியர்கள் அவங்களுக்கு பணம் கொடுத்துருப்பீங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்ததெல்லாம் திரும்ப வர்றது, ஜாப் கேரண்டி, ஏதாவது கேரண்டி போடுவீங்களே, பேங்க்கில் கேரண்டி சைன்லாம் பண்ணுவீங்களே, அந்த மாதிரி விஷயத்தில் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க இந்த மீன லக்னக்காரங்க, ரைட்டுங்களா? திருமண வாழ்க்கையும் ச பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க சில பேர், ஓகேங்களா? இந்த மீன லக்னக்காரர்களுக்கு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜென்மத்தில் போயிட்டு மீன வீட்லேயே போயிட்டு சனி சஞ்சாரம் செய்ய போகிறார், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டரை வருஷம் மீன லக்னத்தில் பிறந்து மீன ராசியிலே பிறந்தாங்க பாருங்க, அவங்க மிகப்பெரிய இன்னல்களை சந்திச்சிருப்பாங்க கடந்த ரெண்டரை வருஷம். ஸோ இப்போ மீன லக்னத்தில் மீன ராசியில பிறந்தா எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே நான் சொல்ல போகிற பலன் சேம் லக்னம் சேம் ராசியாக இருக்கப்ப ரொம்ப அதிகமாக அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நடக்கும், சரிங்களா? ஸோ எப்பொழுதுமே வந்து ஒரே லக்னம் ஒரே ராசியாக இருக்கிறப்ப ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நல்லது நடக்கிறப்ப ரொம்ப நல்லது நடக்கும், ஓகேங்களா? அதே டைம்ல கெடுதல் நடக்கிறப்ப ரொம்ப கெடுதல் நடக்கும், சரிங்களா? இதுவே வேற வேற லக்னமாக இருந்து மீன ராசியாக இருந்து, இல்லை வேற ராசியாக இருந்து மீன லக்னமாக இருந்தால் என்ன மாதிரி பலன்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் எதெல்லாம் வந்து ரொம்ப டாப் கிளாஸாக இருக்குது, எந்த லக்னம் விசஸ் மீனம் காம்பினேஷன் நல்லா இருக்குது, எந்த ராசி விசஸ் மீன லக்னம் காம்பினேஷன் நல்லா இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் நடுவில் லாஸ்ட்டில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ மீனத்தில் சனி பகவான் வந்து மார்ச் ஆறுக்கு அப்புறம் அமர்ந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு எங்கே எதில் உட்கார போறாருன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார போறாரு. ஃபஸ்ட்டு புரட்டாதி நட்சத்திரத்தில் உட்காரதுனால மீன லக்னக்காரங்க, மீன ராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கவே கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. நீங்கள் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், லக்னம் நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி ரேவதியாக இருந்தாலும், இப்பொழுது சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மீனத்தில் பூரட்டாதி சாரத்தில் அமரப்ப கட்டாயமாக கண்டிப்பாக மீன லக்னக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் மற்றும் சனியின் பார்வைப்படுகின்ற ரிஷப ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் இவங்க யாருமே யாருக்கும் கேரண்டி சைன் பண்ணக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீங்கன்னா ரெண்டரை வருஷம் வரையும் அடைக்கவே முடியாது. கடன் கொடுத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் வரையும் வரவே வராது. ஓகேங்களா? சைன் பண்ணீங்கன்னா அதை நீங்கள் தான் சிக்கலில் போய் மாட்டுவீங்க. ஸோ இந்த மாதிரி நெருக்கடிகள் எல்லாம் வரும். இந்த குறிப்பிட்ட பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சா அந்த சாரம் இருக்கிற டைம் மட்டும். ஓகேங்களா? ரெண்டரை வருஷத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் இருந்தால் ச சனி சஞ்சாரம் செய்வார். ஒரு ஆறு ஏழு மாதம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா புரட்டாதி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பாதம் மட்டும் தான் உங்களுக்கு பெண்டிங் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம் இல்லை. ஸோ ஒன்பதாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டரை வருஷத்தை ஒன்பதாக பிரித்து அதை வந்து எத்தனை மாதமோ அந்த மாதம் அத்தனை மாதம் கணக்கு வச்சுக்கோங்க. மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து. சரிங்களா? அப்படி கணக்கு பண்ணி நீங்கள் இருந்தீங்கன்னா ஓரளவு வந்து நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். சரி, வேற எந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது மீனராசிக்கு அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லக்னத்தில் வந்து லக்னத்திலேயோ ராசியிலையோ குரு நின்ற இடம் பாழுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனா சனி நின்ற இடம் அந்த வீட்டிற்கு வலுவை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவருடைய ஸ்பெஷல் பார்வை மூன்று ஏழு பத்து, அந்த மூணு பார்வையும் உங்க வீட்டில் இருந்து கொண்டு பார்க்க போறார். மெயினா அந்த முயற்சி எடுக்கிற ஸ்தானம், கலத்திர ஸ்தானம், தொழில் ஸ்தானம், இந்த மூணு ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அந்த மூணு இடமே வந்து பலமா இருந்தாலே ஒருத்தவங்க ஜாதகம் நல்லா இருக்கும். கரெக்டுங்களா? அந்த மூணு வீட்டை உங்க வீட்டில் இருந்து கொண்டு பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு இந்த ஜென்ம லக்னத்து ஜென்ம ஜென்ம சனியில் பாதிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்க அந்த அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் உங்களுக்கு எதிரிகள் இல்லாமல் போவார்கள். ஏன்னா சனியின் பார்வைப்படுறதில்ல, அந்த விஷயத்துல நீங்க நேர்மையா இருந்து எதிராளிகள் அவங்க யாராச்சும் வந்து அநீதியை உங்களுக்கு இழைச்சாங்கன்னா அவங்க பஸ்பமாகிடுவாங்க. ஸோ அதனால நாம் எப்பொழுதுமே நேர்மையா இருந்தீங்கன்னா, அதுவும் சனி பகவான் உங்களுக்கு உங்க வீட்லயே இருக்கிறப்ப உங்களை பார்க்குறப்ப நீங்க நேர்மையா நீதிமானா இருந்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பக்க பலமா ஆயிரம் யானைகள் உங்களுக்கு இருந்தால் எவ்வளோ பலம், அதுக்கு ஈக்குவலான பலம் வந்து சனி பகவான் உங்க கூட இருக்கிறது, உங்களை பார்க்கறது, உங்க கூட இருக்கிறது. யாருக்கு? நேர்மையாக இருக்கவங்களுக்கு மட்டுமே. ஓகேங்களா? சரி, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே நேர்மையை விட்டுட்டு அதர்மத்தின் வழியில் தான் போயிட்டு இருக்காங்க. அதனால தான் சனியை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. மற்றபடி நேர்மையாக இருக்கவங்க மீன லக்னத்தில் மீன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய காலமே கிடையாது. சந்தோஷமாக தைரியமாக உங்களுக்கு யானை பலம் இருக்கிறதுன்னு நீங்கள் நினச்சி சந்தோஷமாக இருக்கலாம். அதில் இந்த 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 ஒரு ரெண்டரை வருஷத்தில் இன்னும் சூப்பர் ஸ்பெஷலான ஒரு ஒரு சில விஷயம்லாம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கும்ப வீட்டில் கும்ப ஜா கும்ப வீடை சொல்கிறப்பயே சொல்லியிருப்பேன். மீன வீட்டில் சனி சஞ்சாரிக்கிறப்ப அந்த குறிப்பிட்ட மழை காலத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மழைக்காலம்னு வரும்ல, அந்த குறிப்பிட்ட மழை காலத்தில் மிகப்பெரிய வெள்ளம், மக்கள் அதனால் அவதிப்படும் நிலை ஏற்படும். சரிங்களா? அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர், நவம்பர், குறிப்பாக டிசம்பர் தான் நம்மளுக்கு பொறுத்தவரையும், தமிழ்நாடை பொறுத்தவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இந்த நான்கு வருஷம் நான்கு டிசம்பருமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா அது வந்து மீன வீடுன்றது ஒரு நீர் ராசி. அந்த ராசியில போய் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது அதன் மூலியமாகத்தான் அவதி கிடைக்கும். சரிங்களா? இந்த யார் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேர்மையான வழி இல்லாமல் இந்த ஏரிகள் எல்லாம் வந்து ஆக்கிரமிச்சு வீடு கட்டி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி யாரையும் நம்ம மக்கள் தப்பாக சொல்ல, அதை போட்டு விற்றவங்களை வாங்குறோம்ல நம்ம, அதுவும் தப்பு தானே. அவங்களுக்கு தான் இந்த மாதிரி மழை அதிகமாக கொடுத்து இன்னல்களை கொடுத்து பிரச்சனைகளை கொடுத்து உங்களுக்கு பக்குவ உங்களை பக்குவப்படுத்துவார். ஓகேங்களா? சரி, இதனால தான் வந்து இந்த வெள்ளத்தை கொடுத்து அவதிப்படுத்துவதெல்லாம் அவர் வேண்டுமென்றே செய்யலை. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து தப்பா தப்பான வழியில போயிட்டு இடத்த வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டுற, எது வந்து நீர்நிலையில போய் நீங்க வீடு கட்டினீங்கன்னா அது தப் தவறான விஷயம் தானே. சனி பகவானை பொறுத்தவரையும் ரொம்ப மகா தப்பு. அந்த தப்புக்கு பிராயச்சித்தமா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகளை கொடுக்குறார், வேற ஒண்ணுமே இல்லை. சரி, இப்போ ஒரு நல்ல விஷயம் சொன்னல, உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயம் ஒன்று சொன்னல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அடுத்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி நடந்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில் உச்சம் பெற்று அமரப்போகிறார். அதுல என்ன ஸ்பெஷாலிட்டி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டினா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கும் மீனராசிக்கும் தான். கடக லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் தான். கடகராசி கடக லக்னம், மீனராசி மீன லக்னம், இவங்களுக்கு சூப்பரான காலகட்டம் இந்த ஒரு வருடம். ஏன் அப்படின்னா அவர் எங்க, யாருடைய சொந்த வீடு குரு? தனுசு வீட்டிற்கும் மீன வீட்டிற்கும். அந்த மீன வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் உச்சம் பெற்று கடக வீட்டில் அமரப்போகிறார். கடகம் இயற்கையிலேயே சந்திரனோட வீடு. அப்பொழுது குரு சந்திர யோகத்தை அடைந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து அந்த கடகத்துக்கு வர்றப்ப குரு சந்திர யோகத்தை கிரியேட் பண்ணுவார். அதே போல குரு வந்து பார்வை படுற அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையில் படுறப்ப சந்திரன் அந்த சுத்தி இந்த கோச்சரத்தை சுத்தி வர்றப்ப அந்த பார்வையில போய் குரு குருச்சந்திர யோகத்தை வந்து அந்த குரு வந்து உங்கள் மீன வீட்டை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அதுவும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே வரையும் இந்த ரெண்டரை வருஷம் ஜென்ம சனியில ஒரு வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லதே நடக்க போகுது. ஸோ அதனால அதை நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இதுதான் அந்த சூப்பர் ஸ்பெஷலான உங்களுக்கு ஒரு விஷயம். தசாபுக்தி இருந்தால் இன்னும் சூப்பர். அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா நிறைய கரியரின் உச்சம். சில பேர் மீன ராசி மீன லக்னத்தில் இருக்கவங்களாம் அவங்களுடைய கரியரின் உச்சத்திலாம் போகிற டைம் இது. ஜ தசாபுக்தி நல்லா இருந்து வலுவாக இருந்துச்சுன்னா படிக்கிற பசங்களாம் ரொம்ப நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க, நீட் போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணுவாங்க, ஈஸியாக கிளியர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், புரட்டாதி, ஆயில்யம், அனுஷம், அஸ்வினி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நீட்டை கிளியர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே போல் நிறையா கிரக அமைப்புகளுக்கு வெறும் இந்த நாலு நட்சத்திரம் மட்டும் கிடையாது. லக்னத்தில் கேது, லக்னத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி, இந்த மாதிரி ஒரு சில கிரக அமைப்புகளாக இருக்கலாம். அதெல்லாம் இருந்தால் ஈஸியாக கிளியர் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் நீட் எக்ஸாம் எல்லாமே கிளியர் பண்ணுவாங்க. அது என்ன ஏதுன்னு நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். சரி, இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன மாதிரி விஷயம்லாம் இந்த வீட்டிற்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி அல்லது மீன லக்னத்தில், ஃபர்ஸ்ட் லக்னத்தை எடுத்துக்கிறேன். மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க நீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீன லக்னத்தில் பிறந்து கடக ராசியிலேயோ துலாம் ராசியிலேயோ மகர ராசி ராசியிலையோ பிறந்தவங்களுக்கு நான் சொல்கிற அந்த ஒரு வருஷம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும். அதே போல் மீன ராசியில் பிறந்து கடக லக்னம், துலாம் லக்னம், மகர லக்னம் இந்த மூணு லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதே நடக்கும் அந்த ஒரு வருஷம். ஓகேங்களா? ஆனால் மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும். ஓகேங்களா? தசாபுக்தி நல்லா வலுவாக இருக்கும், அதுவும் முக்கியம். ஓகேங்களா? மற்றபடி மீதி பேருக்கெல்லாம் வந்து ஆவரேஜாக அந்த ஒன் இயர் வந்து நீங்கள் சுலபமாக கடந்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே வரைக்குமே உங்களுக்கு சுலபமாக கடந்துடலாம். சனி பெயர்ச்சி ஒன்றும் சொன்னாது, ஏழு சனியில நீங்கள் தப்பிச்சிடலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய விஷயமே இல்லை. சரிங்களா? அவ்வளோதாங்க. மீனராசி மீன லக்னத்திற்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஏழரை சனி உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை வரப்போகுது, இவ்வளோ பிரச்சனை வருது, பன்னெண்டில் வந்து உங்களுக்கு சனி பகவான், பதினொன்றுக்கும் உங்க தான் அதிபதி, லாபஸ்தான அதிபதியும் உங்கள் சனி பகவான் தான் உங்களுக்கு. அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கப்ப லாபஸ்தான அதிபதி உங்கள் வீட்டில் வந்து உட்காந்தா உங்களுக்கு என்ன பணம் கொடுக்க மாட்டாரா என்ன?
கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் உச்சம் பெற்ற குரு பகவான் பார்க்கும்போது அவருடைய சொந்த வீட்டை பார்க்குறப்ப இன்னும் வலுவாக இருக்கும். சரிங்களா? கவலையை விடுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கே. சரிங்களா? தைரியமாக இருங்க. நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்தது விரைவில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள், அதையும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலன்களையும் வழங்க இருக்கிறோம். நம்ம சேனலில் வந்து நீங்கள் Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணாலும் Subscribe பண்ணுங்கள். கீழே நம்பரில் நீங்கள் வந்து ஏதாவது டவுட்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், WhatsApp நம்பரில். ஓகேங்களா? Thank you all. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.